வணக்கங்க, இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி பலாக்கொட்டை வடை. மழை பெய்யுது, என்ன செய்ய? பலாக்கொட்டை வடை செய்யலாம். அதுக்கு பலாக்கொட்டை வடையா? ஆமாங்க, பலாக்கொட்டை வடை தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பலாக்கொட்டைக்கு வடை காம்பினேஷன் வேறு இருக்குது. காம்பினேஷன் என்னங்க? காம்பினேஷன் வந்து இஞ்சி இஞ்சி சட்னி எப்படி இருக்கும் மழை பெய்கிற டயத்தில்? ஆ சரி, இப்போ அதுக்கு தேவையானது என்னென்ன எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வாங்க வாங்க. பலாக்கொட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இதை கத்திங்க, இதை நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கோங்க. சின்ன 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 துண்டாக கட் பண்ணி இப்படி கட் பண்ணிக்கிட்டு மிக்சியில் போட்டு அடிக்கணுங்க. பாருங்க, சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கிட்டு மிக்சியில் போட்டு அடிக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணிக்கணும். அதுக்கு இதுக்கு ஒரு நாலு பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருகப்பழம், ரெண்டு ஒரு அஞ்சாறு குருமிளகு, ஜீரகம், இவ்வளோதாங்க. இதை மொதல் மிக்சியில் போட்டு பேஸ்ட் எடுத்துடலாம். இப்படி அரைச்சா போதும். இப்படி அரைச்சிக்கிட்டு இந்த அளவு இப்படி வெட்டிக்கோங்க. இப்படி வெட்டிக்கிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்சியில் ஒரு அடி அடிங்க. நல்லா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக குறை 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 குறைன்னு அரைச்சிக்கோங்க. லைட்டாக குறை குறைன்னு இருக்கணும், கொஞ்சம் பலாக்கொட்டையும் தெரியணும். இவ்வளோ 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 கட்டிங்க பாருங்க, இவ்வளோ கட்டி அப்போ தான் நம்ம எல்லாம் போட்டு பிசையும் போது அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னாலும் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கு, நான் அரைச்சிக்கிறேன். இந்த பக்குவம் தான். உப்பு தேவையான அளவு உப்பு. மக்களை உப்பு கம்மியாக இருந்தாலும் போட்டுக்கிடலாம், நிறையா இருந்தால் வேஸ்ட்டாக போகும், பண்டம் வேஸ்ட்டாக போகும். இதில் மைதாங்க, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவுங்க. ஏன்னா கடலை மாவு வந்து டேஸ்ட் கொடுக்கும். உப்பு போட்டாச்சு. இப்போ பாருங்க, அரைச்சி வச்சிருந்தோம்ல ஜீரகம் மிளகாய் அந்த பேஸ்ட் இப்போ நல்லா அரைச்சி நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி பத்தாட்டா தான் அந்த மாவு போட்டதுக்கப்புறம் பத்தாட்டா தான் நம்ம தெளிக்கணும். சூப்பராக இருக்கும் மக்களை. ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க சவ்வரிசி வடையெல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கமெண்டில். அவங்களுக்கெல்லாம் thanks. அடுத்து பாருங்கள், பலாக்கொட்டையில் வடை நமக்கு யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதான் நான் சொன்னேன், புது புது டிஷ்ஷாக நான் போடுவேன். உங்களுக்கு வேணாலும் கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பலாக்கொட்டை கிடச்சன்னா சீசன் தான், கிடச்சதுன்னா கூட கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்படி சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா பிசைஞ்சாச்சு. வெங்காயம் வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டிக்கோங்க. வச்சாச்சுங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியை நல்லா வணக்கிடலாம். இஞ்சி சட்னி மக்களை, காம்பினேஷன் சூ இஞ்சி சட்னி மக்களை காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இஞ்சி சட்னி கொஞ்சம் வேலை தான், கொஞ்சம் இஞ்சி சுத்தம் பண்ணி பண்ணி எடுத்து செய்யணும். இஞ்சி சட்னி வேறு துவையில தொக்கா போட்டுக்கோங்களா. இஞ்சி சட்னி ஒன்று போட்டுக்கிற மக்களை, நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி நான் செய்யலை, சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். அந்த சட்னி வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கிறேன், கிரேவி மாதிரி.
கொஞ்சம் கம் நல்லா சூப்பராக வணங்கிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பொருள்கள்லாம் போட்டுக்கலாம் மக்களை. கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, தனியா பாருங்கள், இந்த அளவு தான் தனியா, கொஞ்சோண்டு ஜீரகம், குருமிளகு. அடுத்து அடுத்து ஒரு நாலஞ்சு பூண்டு, சின்ன சின்ன பல்லு தான் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு அரை துண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. இதுக்கு கூட நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம சூடு பண்ணி வச்சுருந்தா, சூடு பண்ணி வச்சா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாங்கும். இது நல்லா சூடு பண்ணி வச்சுக்கிட்டா தாங்கும். இல்லை அரைச்ச உடனே நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு சின்ன தட்டில் கிண்ணத்துலையாக போட்டு வச்சா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா ஒரு வாரம் தாங்கும். நான் ஃபஸ்ட்டு சட்னியாக அது ஒரு கிரேவியாக போட்டிருக்கிறேன், இஞ்சி கிரேவி. அது வந்து மாதக்கணக்கில் தாங்கும். அந்த வீடியோ வேணாலும் பாருங்கள். நம்ம எல்லாம் வணக்கணும் மக்களை. நல்லா நீங்கள் வணக்கி எடுத்துட்டிங்கன்னா கெடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, டேஸ்ட்டு அதிகம் கொடுக்கும் மக்களை. பார்த்தீங்களா சூப்பராக வதங்கிடுச்சு, பார்த்தீங்களா வெடிச்சிருச்சு. போதும், இதை எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய், ரெண்டு தக்காளி பழம், இது பாருங்க, ரெண்டு தக்காளி பழம் பொடிசாக வெட்டி பொடிசாக வெட்டிக்கணும். இந்த அளவு மக்களை, இந்த அளவு ரெண்டு பழம் வெட்டி இருக்கிறேன். அது லைட்டாக வணக்கிடுங்க. இது நல்லா ஆறட்டும் மக்களை. ஆறுனதுக்கப்புறம் தக்காளி பழம் வணக்கி வச்சுருக்கிற இஞ்சி மசாலா போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்க்கலாம், ஆறட்டும், அவ்வளோதான். இப்போ சட்டி வச்சாச்சுங்க. அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சூடாகட்டும். உருண்டை செஞ்சு வச்சுருக்கிறேன். உருண்டை உருண்டையாக செஞ்சு வச்சுக்கோங்க. இது கையில் ஒட்டுச்சுன்னா லைட்டாக எண்ணெயில் முக்கிக்கிட்டு உருண்டை செஞ்சுக்கோங்க. இப்படி உருண்டை செஞ்சுக்கோங்க. பாருங்க, நம்ம வேறு ஒன்றும் வேண்டாம், நம்மகிட்ட இருக்க அந்த பேப்பர் இதே போதும். பார்த்தீங்களா? இதேவும் போதும். அவ்வளோதான் மக்களே, வந்துடுச்சா? அவ்வளோதான். இப்போ போட்டுக்கலாம். அடுத்தது நமக்கு என்ன கவர் இருந்தாலே போதும். அப்படியே தட்டி தட்டி பார்த்தீங்களா? பலாக்கொட்டை வடை எப்படி இருக்குது? தொண்டொடை சூப்பராக இருக்குது. ம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது மக்களை. பார்த்தீங்களா? சாப்பிட்டா அழகாக இருக்குது. இப்போ அடுத்து போட்டுக்கலாம். லைட்டாக கம்மி பண்ணிவிட்டு முத போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக கூட்டி வச்சுக்கலாம். அவ்வளோ. லைட்டாக தீயை கம்மி பண்ணிவிட்டு போட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லைட்டாக கூட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சும்மா நின்றுட்டுருப்பீங்க. அப்போ அதை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று ஓடு வெந்துடும். இல்லாட்டா ஒன்று வெந்திருக்கும், ஒன்று ஒன்று அவசர அவசரமாக போட வேண்டியது இருக்கும், ஒன்று வேகாது. அப்படி நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகி போகும், கருகி போகும். இது வேக முன்னாடி அது கருகி போகும். இதுனா ஒன்று போல இருக்கும். அப்போ கம்மி பண்ணிக்கணும். இது எடுத்துட்டு கம்மி பண்ணி வச்சுருங்க. அப்படியே தட்டி தட்டி போட்டுட்டு லைட்டாக, இவ்வளோ நேரம் நின்று நிற்க முடியாது இல்லைங்களா? அதனால் லைட்டாக கூட்டி வச்சுக்கலாம். அப்போ சீக்கிரம் நமக்கு ஒன்று போல ரெடி ஆகும். பலாக்கொட்டை வடை இஞ்சி சட்னி. இஞ்சி சட்னிக்கு பலாக்கொட்டை வடைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை சாப் இது வரைக்கும் வடை யாரும் செஞ்சதில்லை. நீங்கள் வேணால் இதை தேடி பார்த்தா கூட தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறீங்க, சாப்பிட்டு சொல்கிறீங்க. இஞ்சி சட்னி மழை பெய்யுது எங்கள் ஏரியாவில். பலாக்கொட்டை வடைக்கு இஞ்சி சட்னிக்கு எப்படி இருக்கும் பாருங்க.
சூப்பர், சுட சுட நல்லா இருக்கு மக்களே. எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. அடுத்த இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek. நன்றி, பாய்.